வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் ஆந்திர பிரதேச கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த தாழ்வு பகுதி உள்ளே நகர்ந்தது. மேலடுக்கு சுழற்சி தனியாக பிரிந்து ஆந்திர கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது புதிய தாழ்வு பகுதியாக உருவாகி ஒடிசா கடலோரம் நகர இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு இந்த மாத இறுதியில் உருவாகி இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவாகி வட மாநிலங்கள், தமிழ்நாடு தவிர்த்த தென் மாநிலங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலும் வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் மழை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலையில் நேற்று இருந்த மழைப்பொழிவை விட இன்றைக்கு சற்று தீவிரம் குறையும். வரக்கூடிய நாட்களில் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். மிரட்டும் வானிலை, மேகமூட்டமெல்லாம் இருந்து கொண்டிருக்கும். இந்த அறிக்கையோட தொடர் அடுத்தடுத்த, அதாவது ஆகஸ்ட் இறுதி வரை மழை எப்படி, செப்டம்பர் அக்டோபர் மழை எப்படி, அதே போல வடகிழக்கு பருவமழை காலம் அக்டோபர் பதினெட்டிலிருந்து ஜனவரி இறுதி வரை மழை எப்படி என்ற விரிவான அறிக்கை தனித்தனியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கைகளை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.